பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you YOGADHANDAM Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets 938268981 4 938268981 4. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் அண்ணாசாமி தம்பரான் சொன்ன, ரத்தனசாமி தம்பரான் சொன்ன, பாக்கியலிங்கம் தம்பரான் சொன்ன, இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பள்ளியறை. நம்ம உள்ளே இருக்க வரைக்கும் மணி சத்தம் கேட்டுச்சு. இப்போ வந்தோடனே கொஞ்சம் நிறுத்திட்டாங்க, திரும்ப செய்வாங்க. மணி இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. நிலா வந்து நல்லா அமாவாசை இருக்குது, ஒரு அருமையாக இருக்குது. பருவகால நிலை, குளிர்ச்சியும் இல்லாமல் வெப்பமும் இல்லாமல் நல்லா இருக்குது. காற்றெல்லாம் மெதுவாக வீசுது. ஆ உ இ ஓ ஏ இம். வெட்டவெளி தியானம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. வெட்டவெளி தியானம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ ஊ உள்ள போலான்னு பார்த்தா டங் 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 டங். வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளியூர்காரங்களாம் வடபழனி கோயில் பள்ளியறை மணி சத்தம் கேட்கணும்ல. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம்.
வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. எல்லாரும் எப்பவுமே கேட்குற கேள்வி, என் கஷ்டம் தீரணும்னா எந்த சித்தரை போய் வேண்டிக்கணும், எந்த கோயிலுக்கு போனால் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றது. ஒரு கோயிலுக்கு போனால் நினச்சது நடக்கணும், அடுத்த அதே வேறு கோயிலுக்கு போனால் அப்போ நடக்காதுன்னு அர்த்தமாகுது இல்லை. ஒரு சித்தரை போய் வேண்டிக்கிட்டால் உங்கள் கஷ்டம் தீரணும்னா இன்னொரு சித்தரை போய் வேணா உங்கள் கஷ்டம் தீராதுன்னு ஆகுது இல்லையா? இதுதான் மாணிக்கவாசகர் இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க, முட்டாள்தனமாக பைத்தியக்காரத்தனமாக இருக்காதீங்கன்னு. ஒரு ஊரும் பேர் இல்லாத அவன் இறைவன், அவனுக்கு 1000 நாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணி பரிகாரம் பண்ணி ஊர் விட்டு ஊர் வேண்டுகிறீங்களே. எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமான், பெருமாள், முருகன், அம்மன் தான் உங்களுக்கு குழந்தை வரம் தருவாங்க, கல்யாணம் பண்ணி தருவாங்கன்னா, அப்போ பக்கத்தில் இருக்க மற்ற ஊர்களில் இருக்க இறைவனுக்கு என்ன வேலை? எல்லாத்தையும் பூட்டி இல்லாமல் மாணிக்கவாசகர் கேட்குறாரு, ஒரு ஊரும் பேர் இல்லாத இறைவனுக்கு 1000 நாமங்கள். பரிகாரம் என்ற பேரால் இப்படி போய் அவசரமாக போய் அங்கே போய் ஏதோ ஒரு சடங்கு மாதிரி அர்ச்சனை பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணிட்டு வராங்க நிறைய பேர். அதுதான் அவர் கண்டிக்கிறார். சுற்றுலாவாக நீங்கள் கோயில்களை சென்று பார்ப்பதற்கு, ஆராய்ச்சி செய்வதற்கு, தரிசனம் செய்வதற்கு வாய்ப்பு வசதி இருக்குங்க. பல ஊர்களுக்கு பல விதமாக போகலாம். இந்தியா முழுக்க நிறைய கோயில்கள், நிறைய ஊர்கள் எல்லாமே சிறப்புடையது, போகலாம் வரலாம். ஆனால் இங்கெல்லாம் வேலை நடக்காது. இப்போ இங்கே போன இந்த சாமியை கும்பிட்டா எனக்கு இந்த முருகன் அருள் தர மாட்டார், வேறு ஒரு ஊரில் இருக்க முருகன் தான் அருள் தரேன்னு போனால் அது எவ்வளோ பைத்தியகார்த்தனம், முட்டாள்தனம். கடவுள் இல்லாத இடமில்லை, கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கார், தூணிலும் இருக்கார், தூணில் இருக்கார், அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணால் அதை மாணிக்கவாசகர் கண்டிக்கிறேன், நான் கண்டிக்கலை. ஏன் நான் ஏன் கண்டிக்க போகிறேன்? அது உங்கள் விருப்பம், அவங்கவுங்க சூழ்நிலை. ஆனால் தத்துவம் என்ன? சித்தர்கள் அருள் உள்ளம் பெருங்கோயில் ஊனிடம் ஆலயம். அப்போ எல்லாம் இறை சக்தியும் நமக்குள்ளே இருக்குது, வெளியவும் இருக்குது. நம்ம நமக்குள்ளே இருந்து இருக்கிறத அதையும் செய்து கொண்டால் நமக்கு பிரச்சனை கிடையாது. அதை மறுத்து விட்டு நாம் என்ன பண்ணுறோம்? வெளியே தேடிக்கிட்டே இருக்கோம். எப்படின்னா, ரொம்ப கஞ்சத்தனமாக ஒருத்தன் இருப்பானான். அவன் ஒரு பொருளை உடைக்க வேண்டியிருக்கும், சுத்தியலை பயன்படுத்தி உடைக்கணும். அதனால் அவன் என்ன பண்ணான், பையனை கூப்பிட்டு எதிர்த்து வீட்டில் போய் நான் சுத்தியல் கேட்டால் வாங்கினுவான் அப்படின்னு சொன்னான். அவங்க போய் கேட்டிருக்கான், பையன் கொடுக்கல. பக்கத்து வீட்டில் போய் இன்னொரு வீட்டில் போய் கேட்டு வான்ருக்கு, அவங்களும் கொடுக்கல. இன்னும் மூணாவது வீட்டில் போய் கேட்டான், கேட்டால் கொடுக்கல. அப்புறம் என்னாச்சு, இவன் சொன்னான் பையன்கிட்ட பார்த்து, சரி சரி நம்ம வீட்டில் இருக்க சுத்தியிலே எடுத்துகிட்டு வா, வேறு என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு சொத்தில் உபயோகப்படுத்தினா அது தேஞ்சு தான் போகும் அப்படின்ன மாதிரி சொன்னானாம். இது காமெடியாகவும் நகைச்சுவையாகவும் கஞ்சத்தனத்துக்கு உரியாகவும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அறியாமையில் நாமெல்லாம் கஞ்சத்தனமாக இருக்கிறோம். என்ன கஞ்சத்தனம்? கடவுள் நம்மகிட்ட இருக்காது, அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. நிறைய பேர் ஆயிரம் கணக்கில் மருந்துகள் வாங்குவாங்க, ஆங்கில மருந்து, தமிழ் மருந்துன்னு சாப்பிட மாட்டாங்க. நோயாளின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போய் பல விதமான சோதனைகள்லாம் பண்ணி வீட்டில் அழகுக்கு அடிக்க வச்ச மாதிரி அந்த மருந்து மாத்திரையெல்லாம் வந்துட்டு இருக்கும். நேர நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. எதை உணவும் சாப்பிட்றதில்ல, மருந்தும் சாப்பிட்றதில்ல. ஆனால் வாங்கிடுவாங்க. அப்புறம் உடம்பு கஷ்டமாக இருக்குது, நோய் தீரலை, டாக்டரை மாற்று, மருந்தை மாற்று, புலம்பினே இருப்பாங்க. இது ஒரு வகை கர்மா. வாய்ப்பு வசதிகள் எல்லாம் இருந்து ஆண்டு அனுபவிக்காமல் பிராப்த கர்மான்னு வடமொழியில் சொல்லுவாங்க. நம்முடைய வினை அனுபவ பாத்தியதை நம்ம இதை தான் அனுபவிக்கணும்னு என்ன இருந்தாலும் சரி நடக்காது. முன்னாடி கூட சொல்லியிருக்கேன். நம்ம இந்த செய்தித்தாளில் தினசரி பலன் தினப்பலன்னு ஒன்று போடுவான். அது எப்பயாச்சும் அப்படி நான் பத்திரிகையெல்லாம் வாங்க மாட்டேன். யாராச்சும் வச்சுருக்கும் போது இந்த டீ கடையில் அங்கேயும் அப்படி எப்பயாச்சும் போர் அடிக்கும் போது அப்படி ஒரு பார்வை பார்ப்பேன். வாகன யோகம்னு ஒரு நாள் போட்டுருந்துச்சு. வாழ்க்கையில் வாகனங்கள் வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்துச்சு. அப்போல்லாம் அலட்சியமாக விட்டுட்டேன். இனிமேல் வாங்கி என்னத்தை சாதிக்க போகிறேன்னு இப்போ வாங்குகிற எண்ணமும் இல்லை. எந்த வாகனம் வந்து இலவசமாக கொடுத்தாங்க ஒரு வாகனம், அதையும் நான் ஒழுங்காக பயன்படுத்திக்கல. என்ன சரி, நமக்கு என்ன வாகன யோகம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது ஒரு நண்பர் வந்து ஒரு கார் வச்சுருந்தார். அவர் என்ன பண்ணார், திடீர்னு வந்தார், வா நம்ம வெளியே போகலாம் காரில் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். அது காரை எங்கே என்ன காரை இயக்குகிறார், அது இயங்கவில்லை. ஏனென்றால் அதில் மின்காலம் பேட்ரி வந்து பழுதாகிருக்கு. அதை எடுத்துகிட்டு போய் வேறு வாங்கிட்டு வந்து மாட்டணும். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வேறு எடுத்துகிட்டு வரணும். இதில் என்ன பண்ணார், நான் போய் பேட்ரி கடையில் போய் வேறு மாற்றிட்டு வந்துடுறேன், இதை வச்சேன் நீ கொஞ்ச நேரம் கார்லேயே உட்காந்துடுன்னு சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். அது என்ன தான் போனாலும் அரைக்க பிறகு வந்தாலும் ஒரு மணி நேரம் ஆகும் இல்லையா? இப்போ வாகன யோகம் எனக்கு எப்படி இருக்குன்னா, ஓடாத காரை உட்காந்து நடக்கிறேன். அது எந்த மாதிரி இடத்துல இருந்துமோ அது ஒரு குப்பை தொட்டி தெருவில் நிறுத்தி வச்சுருக்காரு. கார் பார்க்கிங் சொந்த வசதி இடம் எல்லாம் இல்லை அவர்கிட்ட. அது சுமாராக விலை போகிற கார், அதனால் கவலைப்படாமல் வச்சுருக்காரு. வேறு வழி இல்லை. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தேன். அந்த குப்பை தொட்டி பக்கத்தில் காரில் உட்காந்து வந்து வருவேன். எந்திரிச்சு கீழே வந்துட்டு கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்து நின்று இருக்கேன். இதுதான் வாகன யோகம். ஆக சும்மா வீட்டில் படுத்து தூங்கின்னு இருக்கவனை கூப்பிட்டு வச்சு வா வண்டியில் போகலான்னு சொல்லிட்டு கடைசி வரை அன்றைக்கி போகலை. ஏன்னா அது நேரமாச்சு, அதாச்சு, ஏதோ ஆச்சு. சும்மா கொஞ்சம் நேரம் வாகனத்தில் உட்கார்ந்தது தான் இது தினசரி தினப்பலன். சமயத்தில் ஒரு 50% 70% கூட அதில் இருக்கிற மாதிரி நடக்கும். அப்புறம் இந்த கேலண்டரில் கிழிக்கிற இடத்துல ராசி பலன், இன்றைய ராசி பலன் போடுவான். ஒரே ஒற்றை வார்த்தையில் என்ன பண வரவு, செலவு, அப்படி இப்படின்னு ஏதாவது போகும். அதெல்லாம் கூட எனக்கு ஓரளவுக்கு சரியாக நடக்குது. சில சமயம் அது விதியை மதியால் வெல்லணுமா, ஸோ எனக்கு கோபம்னு இருக்கும். அப்போ நான் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டு நம்ம யார் மேலேயும் கோவப்படக்கூடாதுன்னு இருப்பேன். அன்றைக்கி தான் எல்லா கோபமும் வரும். அதே மாதிரி சந்திராஷ்டமத்துக்கு எல்லோரும் கவலைப்படுவாங்க. நான் சந்திராஷ்டமத்துக்கு கவலைப்பட மாட்டேன். அன்றைக்கி எனக்கு நல்லதாகவே நடக்குது. எவ்வளோ சந்திராஷ்டமம் என்ன இருந்தாலும் சந்திராஷ்டமங்களை கவனித்து இருக்கும்போது எனக்கு அது நல்லதாகவே நடக்குது. அதனால் வந்து சந்திராஷ்டமம்னா சந்தோஷமாக இருப்பேன், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், கவலைப்பட மாட்டேன். ஆனால் இதெல்லாம் சரி, ஏதாவது பிரச்சனை வந்துட்டால் நான் வந்து ஜோசியர்கிட்ட போய் நிற்கிறது, ராசி பலனை பார்க்குறது, கிரகம் என்னாச்சு, சந்திரன் ஜாதகத்தை வச்சுன்னு பார்க்குறது, போட்டு குழப்பிக்கிட்டெல்லாம் கிடையாது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். யார்? கடவுளை மட்டும் நம்புறவங்க. கடவுளையும் நம்பிட்டு நவகிரகத்தையும் சுற்றுறவங்களை என்ன சொல்கிறது? கடவுள் யார்? எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அங்கே மூலவராக இருக்கக்கூடியவர், நீங்கள் நம்பக்கூடியவர் கடவுள். சிவபெருமானை போகலாம், மகாவிஷ்ணுவாக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், வேறு ஏதாவது தெய்வங்களாக இருக்கலாம். என்ன இருப்பாங்க, கருப்பசாமி, அது இதுன்னு எல்லாமே என்னது? பெரிய தெய்வம், சூப்பர் பவர், சுப்ரீம் பவர், உச்சக்கட்ட சக்தி. அந்த சக்தியை என்ன பண்ணுறது? நாம் ஆண்டு அனுபவித்து பெற்றுக்கொண்டு நல்லா இருக்க முடியும். அந்த சக்தியை பெற்றுக்கொண்டு நான் கடவுளை நம்பிட்டு இருந்தால் நல்லா நடக்கும். கடவுளை நம்பினா இருக்க வேண்டாம். கடவுளையும் கூப்பிட்டுட்டு பரிகாரன்ற பேரில் இன்றைக்கி ராகு பேச்சு, செவ்வாய் தோஷம், அது இதுன்னு சொல்லி நவகிரகங்களுக்கு சாந்தி செய்து கொண்டு இருந்தால் மாணிக்கவாசகர் திட்டார். ஒரு ஊரும் பேர் இல்லாத இறைவனுக்கு 1000 நாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு உட்கார்ந்துன்னு கிடக்கிற இடம் ஒன்றெல்லாம் வந்து மென்டல் லூஸு பைத்தியம் கிறுக்குன்னு சொல்லி கை கொட்டி சிரிக்கணும் உன்னை பார்த்து அப்படின்னு வேதனைப்படுறாரு. ஏன் மனிதர்கள் இறைவனை உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் தூணில் இருப்பார் துருமில் இருப்பார்னு சொல்லிக்கிட்டு இமைப்பொழுதும் இந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவு இல்லை, அதை விட சிறிய நேரம். இப்போது இதை சொன்னால் என்ன செய்யறது? ஒரு வினாடின்னுவாங்க. ஒரு வினாடி என்பதுக்கு ஒரு அளவுகோல் உண்டு. 60 வினாடிகள் சேர்ந்தது ஒரு நிமிடம். ஆனால் இப்படின்றதுக்கு எவ்வளோ அளவு? அது அளவு இருக்குது. இந்த ஒலிம்பிக்கில் ஓடுறதெல்லாம் பார்க்குறாங்க இல்லையா, புள்ளி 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 வினாடியில் தோற்றுவிட்டார், பதக்க வாய்ப்பை இழந்தார்னு. அதெல்லாம் அது எந்திரத்தால் அந்த மாதிரி எந்திரங்கள்லாம் இருக்குது வச்சு. அப்போது இப்படின்ற இந்த ஒரு வினாடியை கூட பகுதி பகுதியாக பிரித்து உணர்த்த முடியும். ஆனால் கண்ணை மூடி திறக்கிறோம், இமை பொழுது.
இப்படியே கண்ணை மூடி திறக்காமல் யாராலும் இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு எத்தனையோ முறை நம்ம கண்ணை மூடி திறக்கிறோம். ஆக கண்ணை மூடி திறக்கிற நேரத்தில் ஏமாற்றிட்டான், திருடிட்டு போயிட்டான், அப்படி இப்படின்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இமைப்பொழுது ஒரு வினாடியை விட நேரம் குறைவானது இமைப்பொழுது. இப்படி என்பதும் கண்ணு மூடி திறக்கிறதும் ஒன்றுன்னு சில பேர் சொல்லுவாங்க. யாருன்னா என்ன சொல்லிட்டு போட்டோம் என்ன, இப்போ அந்த வினாடிக்குள்ளும் ஒரு கணம் அப்படி என்று சொல்லுவார்கள். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இப்படி இமைப்பொழுதும் நீங்காதவன் தாழ்வாழ்க நம்ம சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுறோம்? கடவுளை அங்கங்கே சொல்லிக்கிட்டு, கடவுள் தான் இமைப்பொழுதும் நீங்காத என்ன நகர்ட்டு நகருது. அப்போ நான் ஏன் ஊர் ஊராக சுற்றணும், எங்கே போய் விடணும்? இருக்கிற இடத்துல எங்கள் வீட்டில் பூஜாரியில் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு போகிறேன், இல்லை பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு போகிறேன். இதை விட்டுட்டு இன்னும் எங்கேயோ இருக்க இந்த கோயில் வரம் கிடைக்காது, அந்த கோயில் பிரசித்தம், அதுவும் இந்த வாரம் இருக்குது பாருங்கள், எந்த வாரம் குழந்தை பேர் வரும், எந்த வாரம் திருமண பேர் வரும், எந்த வாரம் கடன் தீர்க்கிறதுக்கு, ஒரு வெளிநாட்டு யோகத்துக்கு அதுக்கு ஒரு கோயில், அதுக்கு ஒரு சாமி, இப்படியெல்லாம் மக்கள் நம்பிக்கையோடு இருக்காங்க. நான் அவங்க நம்பிக்கையில் குறை சொல்ல வரல. ஆனால் அந்த கடவுளை நம்ம புரிஞ்சுக்காம என்ன பண்ணுறோம்? இப்படி மார்க்கெட்டிங் பண்ணி விதவிதமாக அவரை தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சுருக்கோம். இதுக்கும் பதாரிக்கு அவருக்கு 9 நவகிரகங்களை அசிஸ்டண்ட்டாக உருவாக்கி வச்சுருக்கோம். இதைத்தான் சித்தர்கள் ஞானிகள் கண்டிக்கிறாங்க. மாணிக்கவாசகர் சொன்னார், ஒரு ஊரும் பேரில்லாத இறைவனுக்கு 1000 நாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணுறீங்களே. அப்புறம் மாணிக்கவாசகர் உண்மையிலே கூப்பிட்டு வச்சு உங்களுடைய இந்த மாதிரி நாங்கள் பூஜை பண்ணுறோம், என்ன பூஜை, அதுக்கு நீங்கள் தான் தலைமை முன்னாடி நடக்கும்னு சொன்னால் இன்றைக்கி மாணிக்கவாசகர் வந்து என்ன பண்ணுவார்? பயந்து ஓடி போயிடுவார். ஏன்? அவன் செய்கிற வினைகள் பயன்கள் எல்லாம் பார்த்தா ரொம்ப வேதனைப்படணும். அப்படியெல்லாம் இல்லாமல் ஞானிகளையே நாம் வணங்கி உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பாலை என்ற முறையில் நமக்குள்ளே இறை சக்தியை உணர்ந்து விட்டால் வாழ்க்கையில் துன்பம் கிடையாது, கவலை கிடையாது, கஷ்டம் கிடையாது. அந்த நிலையில் என்ன ஆகும்? எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்க, மனக்கவலை தீர வரம் அருள்வாய் புராணம். இதுதான் சித்தர்கள் நிலை. அவங்க சித்தர்கள் செய்வாங்கப்பா, நாம் என்ன பண்ணுறது, அவங்க மாதிரி தவம் பண்ண முடியுமான்னு அவசியம் இல்லை.
ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஞானிகள் வழியில் மாடங்கள் கட்டி நம்ம பீடங்கள் கட்டி நம்ம வழிபாடு செய்யலாம். ஆனால் இறைவன் எங்கும் இருக்கார், தூணில் இருக்கார், துரும்பில் இருக்கார்ன்றத மாதிரி உணர்ந்து அவர் இல்லாத இடமில்லைன்றதை அவங்க நம்ம வந்து நீக்கமர எங்கெங்கு காணியன் சக்தியடானார் பாரதிதாசன், யாதுமாகி நின்றானார் பாரதியார். அப்போ நமக்கு பாரதியார் வேண்டும். ஆ உ இ ஓ ஏ இம் பாரதிதாசனும் புரிதல் வேண்டும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்க பேரெல்லாம் எழுதி எழுதி வச்சு நம்ம வேண்டணும். நம்ம வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் நம்ம உதவி செஞ்சுருக்கோமோ அல்லது ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லி விரும்பினாங்க, அவங்களுக்கும் மனசுக்குள்ளேயே சொல்கிறதுக்காக நம்ம வந்து இந்த சீப்பை ஆ உ இ ஓ ஏ இம் என்ற முறையில் நம்ம ஆ உ இ ஓ ஏ இம் எல்லாருக்கும் இந்த மந்திரத்தை வழங்கிட்டு இருக்கோம். ரொம்ப எளிமையானது. பெண்கள் 30 நாட்கள் சொல்லலாம், ஆண்கள் எந்த நாட்களும் சொல்லலாம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ, ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ, ஆ உ ஏ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஆ உ ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ ஆ ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஆ ஆ ஓ ஏ ஓ ஆ உ ஏ ஆ உ ஆ உ இ ஓ ரம். அன்னைக்கு ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ, ஆ உ இ ஓ ஏ, ஆ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ ஓ ஏ ஓனு ஆ உ இ ஓ யா பண்ணிட்டு போனோம் இல்லையா? ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஆ ஆ ஆ உ ஆ உ ஆ உ ஆ உ இ ஓ ஆ உ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனை எல்லாரும் குணமாக வேண்டும் என்று வேண்டுகிற அனைவரும் எதிர்காலத்தில் மிக மிக சிறப்பான முறையில் நல்லா இருக்கணும். கல்வித்துறை, வெற்றி, வாழ்க்கை முறை எல்லாத்தையும் நல்ல அன்போடு எல்லாரும் உலக அளவில் தேர்வுகள் எல்லாம் இது பண்ணி முயற்சிகள் செய்து வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிறேன். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ சென்னை வடபழனி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாமே நன்றி நன்றி நன்றி. ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். நீ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. கேலர் இருக்கும்போது ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ வா ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம். நிலை இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ ஓ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். நிலம் நன்மை, நிலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ ஓ ஆ ஓ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை, நிலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை, நிலம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் பிறகு. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.